நண்பர்களே, ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை ஆறு மணி. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தன்னுடைய இந்த காசாவை அபகரிக்கும் திட்டம் தொடர்பாக அல்லது காசாவை கைப்பற்றும் திட்டம் தொடர்பாக நேற்று அவர் ஒரு சர்வதேச ஊடகங்களை சந்தித்து பல விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார். சர்வதேச ஊடகவியலாளர்கள் குறிப்பிடுகின்ற முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவருடைய இந்த புரொபகண்டா ஓர் இருக்குத்தானே, நிச்சயமாக அவருக்கு தெரியும் தான் இதுல வந்து லூஸ் ஆவார் என்பது நிச்சயமாக தெரியும். ஏனெனில் அவருக்கு அவரால் வெற்றி கொள்ள முடியாது என்பது நெதன்யாகுவுக்கு நன்றாகவே தெரியும். நெதன்யாகு ஹமாஸிடம் தோற்றுவிட்டார் என்றே சர்வதேச ஊடகங்கள் தற்பொழுது எழுதி கொண்டிருக்கின்றன. நேற்று அவர் வைத்த அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல, இன்டர்நேஷனல் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல அவர் குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, ஹமாஸை முழுவதுமாக நான் அழிக்கப் போகிறேன் என்று. ஆனால் அவருக்கே தெரியும் அது முடியாத காரியம். ஹமாஸிடம் பெஞ்சமின் நெதன்யாகு தோற்றுவிட்டார் என்றே சர்வதேச ஊடகங்கள் எழுதி கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தன்னுடைய இந்த பிரச்சார போரிலே முன்னணியில் நிற்க முயற்சிக்கிறார். ஆனால் முன்னணியில இல்லை. தான் தோற்று போவதை அறிந்திருக்கிறார் பெஞ்சமின் நெதன்யாகு. வெளிநாட்டு ஊடகங்களுடனான சர்வதேச செய்தியாளர் சந்திப்பிலே இந்த காசா இராணுவ விரிவாக்கத்திற்கான தனது ஆழமான சர்ச்சைக்குரிய திட்டங்கள் குறித்து மேலும் விவரங்களை சொன்னார். அவசரமாக இந்த பிரஸ் கான்பரன்ஸை கூட்டினார். ஏனென்றா உலகம் முழுவதும் தற்பொழுது அவருக்கு எதிராக நிற்பது தெளிவாக தெரிகிறது. பலர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு வழங்க மாட்டோம் என்று. ஆனால் அவர்கள் வழங்குவார்கள், இருந்தும் வெளிப்படையாக குறிப்பிடுகின்றார்கள் என்பது இப்பொழுது பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு பெரும் கலக்கமாக இருக்கிறது. இந்த அவசர அமர்விலே கூடிய ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் மிகப்பெரிய கண்டனத்தை பெஞ்சமின் நெதன்யாகு மீது விதித்திருக்கிறது. இந்த திட்டத்தை, காசாவை கைப்பற்றுகின்ற திட்டத்தை மறு பரிசீலனை செய்யுமாறு வலியுறுத்தி இருக்கிறது. பெஞ்சமின் நெதன்யாகு காசா நகரத்தில் இருந்து இடம்பெயர்ந்த ஒரு மில்லியன் அல்லது அதற்கு மேற்பட்ட மக்களுக்கு நியமிக்கப்பட்ட பாதுகாப்பான மண்டலங்களை நிறுவுவதற்கு மிகவும் அவசரமான ஒரு அட்டவணையை சொன்னார். ஆனால் யாருமே அதை கேட்பதாக இல்லை. இப்ப ரெண்டு million two point one million மக்கள் இருக்கிற நேரத்துல ஒரு மில்லியன் மக்களை தான் பாதுகாக்க முடியும் என்பது அவருடைய இந்த தொனிப்பொருளாக இருந்தது. எனவே இது மிகப்பெரிய சிக்கலான ஒரு பிரச்சனை. ஏனையவர்களை கொல்ல போகின்றாரா என்கின்ற ஒரு கேள்விதான் சர்வதேச ஊடகவியலாளர்கள் மத்தியிலே இருந்தது. ஹமாஸின் இறுதி கோட்டைகளை கைப்பற்றி ஹமாஸை முழுமையாக இந்த பூமியிலிருந்து அகற்றுவதாக அவர் நேற்று சபதம் செய்தார். சபதம் செய்யக்குள்ளேயே அவருடைய முகத்தில பயத்தின் கோடுகள் தான் தெரிந்தன.
மத்திய அகதிகள் முகாம்களிலும் காசாவின் தென்மேற்கு கடற்கரையிலும் மற்றும் அல் மவாசியிலும் முழுமையாக கைப்பற்றி ஹமாஸை அழித்தொழிக்கப் போவதாக குறிப்பிடுகின்றார். ஆனால் ஒரு தைரியமான பேச்சாகவே இல்லை. எப்படி யூதர்கள் பேசுவார்களோ அதே போலத்தான் அவரும் அவரும் பேசிக்கொண்டிருக்கிறார். நான் என்ன சொல்ல வாரேன்னா, அந்த தைரியமற்ற பேச்சை அந்த பிரஸ் கான்பரன்ஸில் பார்க்க முடிந்தது. நெதன்யாகு சொல்றார், இந்த ஹமாஸ் குழுவை அல்லது இந்த பயங்கரவாத குழுவை அழிக்க இதுவே ஒரே வழி என்று அவர் சொல்றார். வேற வழியே இல்லை. காசா மக்களை அடிபணிய செய்ய வேணும், அவர்களுடைய உணவை நிறுத்த வேண்டும், பாதுகாப்பான இடங்களுக்கு அவர்களை செல்ல வைக்க வேண்டும் என்பது அவருடைய கூற்று. ஆனால் என்ன பிரச்சனைன்னா, காசா மக்களை அடிபணிய செய்ய முடியாது. அவர்களுடைய உணவை, சாப்பாட்டை அவர்கள் திருடுகிறார்கள், அதாவது சாப்பாட்டை கொடுக்கிறார்கள் இல்லை. பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல முயற்சிக்கும் பொழுது அவர்களை சுட்டு தள்ளுகிறார்கள். ஆகவே உயிரை விட தன்னுடைய மண்ணே முக்கியம் என்று பாலஸ்தீன மக்கள், காசா மக்கள் தற்பொழுது இருக்கிறார்கள். அல் மவாசி ஏற்கனவே ஒரு குறிப்பிடத்தக்க இடம்பெயர்ந்த மக்களுக்கான ஒரு இடமா இருக்குது. பெரும்பாலானோர் என்ன செய்யறாங்க, மத்தியதர கடலுக்கு அருகில் உள்ள கூடாரங்கள்ல வாழ்கின்றார்கள். இது ஏற்கனவே ஒரு சமாதான மண்டலமாக, மனிதாபிமான மண்டலமாக இருக்கிறது. அங்கும் போய் சுட்டு தள்ளி கொண்டிருக்கின்றார்கள். உயிர்களை பற்றி எந்த ஆட்சேபனையும் இல்லை, சுட்டு தள்ளுகின்றார்கள். இப்ப ஹமாஸ் உறுப்பினர்களுக்கு மத்தியில இந்த மக்கள் வாழ்ந்தா அவங்களையும் இவங்களையும் பிரிப்பது மிகப்பெரிய கடினம் என்று நெத்தன்யாகு யோசிக்கிறார். மேலும் கணிசமான பொதுமக்கள் உயிர உயிர இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும், நிச்சயமா வரும். அப்ப சர்வதேச ஊடகவியலாளர்கள் அந்த விஷயத்தை தான் கேட்டார்கள். காசா நகரம் மக்கள் இருக்கிறார்கள், தெற்கே அல் மவாசிக்கு வெளியேற முடியாவிட்டால் எங்க போவார்கள் என்கின்ற கேள்வி அங்கு எழுகிறது. அதற்கு பதில் இல்லை நெத்தன்யாகுட்ட. இந்த சர்ச்சைக்குரிய காசா மனிதாபிமான அறக்கட்டளை என்ற ஒரு விஷயம் இருக்குதானே, ஜி ஹெச் எஃப், அது வந்து இஸ்ரேல் இஸ்ரேலுடையதான், இஸ்ரேலுக்காக வேலை செய்யுது, உதவி விநியோக தளங்களை அமைக்குது. காசா இங்க எப்படி மக்கள் அங்கிருந்து வெளியே வெளியேறி ஒரு ஓரத்துக்கு வந்தாங்களோ அதுக்கு பிறகு அங்க வந்து அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். ஆனா ஒரு மில்லியன் மக்களை பற்றி தானே அவர் யோசிக்கிறாரே தவிர இன்னும் ஒரு ஒன் பாயிண்ட் ஒன் மில்லியன் மக்களை பற்றி அவர் யோசிக்கிறாரே இல்லை. இவருடைய கொள்கை என்னன்னா, அவங்கள பட்டினி போட்டு வதைப்பது. பட்டினி கிடக்கின்ற குழந்தைகள புகைப்படங்கள் வந்து கொண்டிருக்குத்தானே, அது போலி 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 என்று பொய் சொல்லி கொண்டிருக்கிறார். இரக்கம் இல்லாமலே பொய் சொல்லி கொண்டிருக்கிறார். கொலகாரருக்கு எங்க இரக்கம் வரும் இல்லையா? அவ ஊடகங்கள் தவறான படத்தை காட்டுதான். அடே அங்கிருந்து வார படத்தை தானே ஊடகங்கள் காட்டி கொண்டிருக்கின்றன. ஆகவே நெதன்யாகு இப்ப நடுங்கி போயிருக்கிறார். என்ன காரணம் என்ன, எப்படி இந்த திட்டத்தை கொண்டு போறது, எப்படி தன் அரசியலை காப்பாற்றுறது, எப்படி தன்னுடைய இந்த வலதுசாரி நண்பர்களை தன்னோடு வைத்துக் கொள்வது சாகும் வரைக்கும் என்பதுதான் அவருடைய பிரச்சனையா இருக்குது. காசாவில வேண்டுமென்றே பட்டினி கிடப்பதாக குற்றம் சாட்டுகின்றார்கள். அதாவது அவர் என்ன சொல்றார் தெரியுமா? பணைய கைதிகள் மட்டும்தான் பட்டினி கிடக்கிறார்கள், மற்ற எல்லாரும் நல்லா சாப்பிட்டு நல்லா புஷ்டியா இருக்கிறார்கள் என்றுதான் பெஞ்சமின் நெதன்யாகு நேற்று ஊடகவியலாளர்கள் மத்தியில பேசினார். அப்ப எல்லோருக்குமே இவர் பொய் சொல்றார் என்று மிக தெளிவாக தெரியும். ஜிஹெச்எஃப் செயல்பட்டு வந்ததிலிருந்து பல மாதங்கள் உதவி விநியோக நிலையங்கள்ல தினசரி கொலை நடக்குது. ஏன்னா அவங்க சொல்றாங்க, இவங்க வந்து சுட்டுட்டு போறாங்க, இஸ்ரேல் ராணுவம் வந்து சுட்டுட்டு போகுது, இந்த இடத்துல வந்து உணவு வழங்கப்படுறேன்னு அவங்க சொல்றாங்க. இவர் நேரடியா வந்து ஜீரோ பாயிண்ட்ல சுட்டுட்டு போறாங்க. எல்லை பகுதியில் செல்லும் உதவியின் அளவை அதிகரிப்பது தொடர்பாக அவர் சொல்றார். ஆனால் நிச்சயமாக அவர் அதிகரிக்கிற ஐடியாவே இல்லை. மேலும் படைகளால் அவங்க ஐடிஎஃப் ஐடிஎஃப்க்கும் ஹமாஸுக்கும் இடையில சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்துல ஐடிஎஃப் தான் மக்களை பாதுகாக்கிறது என்று குறிப்பிடுகிறார். ரெண்டு பேருக்கு இடையில தான் இந்த மக்கள் சாகுறாங்க என்றார். நிச்சயமா இல்ல, உணவு சாப்பாடு வாங்க வந்த இடத்துல சுட்டு தள்ளுறாங்க. ஆகவே இப்ப இருக்கின்ற சூழ்நிலையில இஸ்ரேலிய சிப்பாய்கள் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள் மன அழுத்தத்தின் காரணமாக. அது மட்டும் இல்ல, மிகப்பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல்ல. பெஞ்சமின் நெதன்யாகுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்னில் இவர் பதவி விலகணும், அல்லது இந்த காசா முற்றுகையை இவர் இல்லாமல் ஆக்கணும், இருக்கிற கொஞ்ச பணைய கைதிகளையும் மீட்க வேண்டும் என்று போராட்டம் தொடர்ச்சியாக எல்லா இடங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெஞ்சமின் நெதன்யாகு தான் தோற்றுவிட்டதாக ஒப்புக்கொள்ள மறுக்கிறார். காசாவில பஞ்சம் இருக்கின்றதை மறுக்கிறார். ஆகவே இந்த ஆண்டின் ஆரம்பத்தில் அவர் பதினோரு வாரங்களாக நடத்திய முழு முற்றுகை ஏதாச்சும் பிரயோசனத்தை தந்ததா என்று ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். இந்த போரின் மனித இழப்புக்கு சர்வதேச சமூகத்தினுடைய எதிர்வினை என்ன? இஸ்ரேல் போர்க்குற்றம் செய்து இனப்படுகொலை செய்து ஒரு பயங்கரமான நிலைமையை தோற்றுவித்திருக்கிறது. ஆனால் பெஞ்சமின் நெதன்யாகு தான் தோல்வியுற்றதை ஒப்புக்கொள்ள மறுக்கிறார். உண்மையில் ஹமாஸிடம் பெஞ்சமின் நெதன்யாகு தோற்றுவிட்டார். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.